மக்கள் ஆய்வு அமைப்பின் கருத்து கணிப்புகள் வெளியாகியிருந்தன. அவர்கள் 2024 மட்டுமல்லாமல் 2026க்கான சட்டமன்ற தொகுதிக்கான கருத்து கணிப்பையும் சேர்த்து நடத்தியிருக்கிறார்கள். அதில் 24இல் திமுகவானது 28 முதல் 37 தொகுதிகளையும், அதிமுக 1 முதல் 8 இடங்களையும், பிஜேபி 1 முதல் 5 இடங்களையும் கைப்பற்றும் என்று தெரிவித்திருந்தார்கள். அதிலிருந்து கூட மற்ற கருத்து கணிப்புகள் மாறுகின்றன. தற்போதைய நிலையில் அதிமுக கூட்டணி குறைந்தது 35% தொகுதிகளை கைப்பற்றும் என்று கூறுகிறார்கள். அப்படி பார்த்தால் 15 தொகுதிகள் வரை அதிகபட்சமாக அவர்களுக்கு வாய்ப்பு உள்ளது. மக்கள் ஆய்வு அமைப்பின் சாம்பிள்கள் சுமார் 5000 பேரிடம் அளவே கேட்கப்பட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஆய்வு பொய்த்து போவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. காரணம், 98ஆம் ஆண்டானது ஆய்வானது பொய்த்து போனது என்பதும் குறிப்பிடத்தக்கது. 98ஆம் ஆண்டு தேர்தல் நடக்கும் வரை பெரும்பாலானவர்கள் ஜெயலலிதா இன்னும் ஆட்சிக்கு வரவே முடியாது என்றுதான் கூறினார்கள். 98ஆம் ஆண்டிலும் அதிமுக கூட்டணி கிட்டத்தட்ட இதே கருத்து கணிப்பு தான். அதிமுக அதிகபட்சம் 7 இடங்களில் வெல்லும் என்று கூறினார்கள். ஆனால் 30 இடங்களில் வென்று ஜெயலலிதா கருத்து கணிப்பை பொய்ப்பித்தார். தற்போது கூட அதே சூழ்நிலை நிலவுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் மக்கள் ஆய்வு மையம் இரண்டாவது கருத்து கணிப்பை அதே கருத்து கணிப்பில் அவர்கள் 2026இல் யார் ஆட்சிக்கு வருவார்கள் என்று கேட்டிருக்கிறார்கள். அதற்கு 31.8% திமுகவை மீண்டும் ஆட்சி அமைக்கும் என்றும் கூறியிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. 21.5%த்தினரும் தமிழர் கட்சிக்கு 16.2%த்தினரும் ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். நாம் தமிழர் கட்சியானது இதே கருத்து கணிப்பில் நாடாளுமன்ற தேர்தலில் 12.8% வாக்குகள் பெற்று 4ஆம் இடம் போகும் என்று வந்தது குறிப்பிடத்தக்கது. அப்படி பார்த்தால் அவர்கள் சட்டமன்ற தேர்தலில் 4% வாக்குகள் அதிகம் பெறுகிறார்கள். தமிழக வெற்றி கழகத்துக்கு 15.2% ஆதரவு தெரிவித்து விஜயின் தமிழக வெற்றி கழகமானது 4ஆம் இடத்தை பிடிக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. 10.1% பேர் ஆதரவு தெரிவிக்கிறார்கள். நாடாளுமன்ற தேர்தலில் 17% வாக்குகளை பெற்ற பிஜேபி ஆனது 10%த்திற்கு போகிறது. பாட்டாளி மக்கள் கட்சி அடுத்த தேர்தலில் பிஜேபி கூட்டணியில் இல்லாவிட்டால் 5% கூட அவர்கள் போவதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த தேர்தலில் மத்தியில் மோடி ஆட்சி வர உள்ளதால் வரும் என்று கருத்து கணிப்பு கூறுவதாலோ அல்லது பிஜேபி மத்தியில் வலுவாக இருப்பதாலோ அவர்களுக்கு ஆதரவாக 17% வாக்குகளை பதிவு செய்திருக்கிறார்கள். நாடாளுமன்ற தேர்தல் என்று வரும்போது அவர்கள் விஜய் கட்சிக்கும் கீழே செல்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
திமுக ஆட்சியை பிடிக்கும் என்று பிடிக்கிறதில் முதலிடத்தில் இருந்தால் 31.8% திமுக கூட்டணிக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். நாடாளுமன்ற தேர்தலில் எடப்பாடி அவர்கள் 10க்கு மேல் சதவீத வாக்குகளை பெற்றால் அதிமுகவிற்கான ஆதரவு பெருகுவதற்கான எதிர்க்கட்சியாக அவர்கள் தங்களை நிலைநிறுத்திக் கொள்வார்கள். அவர்களுக்கான ஆதரவு பெருகுவதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. எடப்பாடி அவர்கள் இந்த தேர்தலில் 10க்கும் மேற்பட்ட இடங்களை கைப்பற்றினால் விஜய்க்கு விழக்கூடிய 15.2% வாக்குகளிலிருந்தும் வெற்றி பெறக்கூடிய கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும் எண்ணத்தில் மக்கள் அதிமுகவுக்கு வாக்களிப்ப வாய்ப்பு உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த கருத்து கணிப்புகள் பெரும்பாலும் நகர்ப்புறங்களிலேயே வாக்குகளை எடுக்கப்பட்டுள்ளது. அதனால் விஜய் மற்றும் பிஜேபி அதிக வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள் என்பதில் சந்தேகம் இல்லை. கிராமப்புறங்களை விட நகர்ப்புறங்களில் தான் தியேட்டரில் சென்று பார்த்து கலவரம் செய்யும் ரசிகர்களை அதிகம் உள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. முதலமைச்சராக யார் வர வேண்டும் என்று கேட்டதற்கு 30.7% ஸ்டாலினுக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். அப்படி பார்த்தால் திமுக கூட்டணியை விட ஸ்டாலின் முதலமைச்சராக வருவதற்கு 1% குறைவாக ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். எடப்பாடிக்கு 21.7% ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள் முதலமைச்சராக வருவதற்கு. அப்படி பார்த்தால் அதிமுக கூட்டணியை விட 0.2% எடப்பாடி முதலமைச்சராக வருவதற்கு அதிகமாக வாக்களித்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. 2.5% சீமானுக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். சீமானுக்கும் நாம் தமிழருக்கு ஆதரவு தெரிவித்த 16.2 பேரை விட 0.7% பேர் சீமான் முதலமைச்சராக வருவதற்கு குறைவாக ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. நடிகர் விஜய்க்கு 14.5% ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். அப்படி பார்த்தால் விஜயின் கட்சிக்கு ஆதரவு தெரிவித்ததை விட 1% அவருக்கு முதலமைச்சராவதற்கு குறைவாக வாக்களித்திருக்கிறார்கள். விஜயின் கட்சி அவ்வளவு பிரபலமான கட்சியா என்றால் இல்லை. ஆனால் மாற்றத்தை விரும்புபவர்கள் சீமான் மாற்றத்தை விரும்புபவர்களில் சீமானை மற்றும் அண்ணாமலையை பிடிக்காதவர்கள் கூட விஜய்க்கு வாக்களித்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் அனைவரும் குறிப்பாக அதில் 0.7% விஜய் முதலமைச்சராவதை விரும்பவில்லை, மாற்றத்திற்காக வாக்களித்திருக்கிறார்கள் என்றும் கூட எடுத்துக்கொள்ளலாம். அண்ணாமலைக்கு 11.3% வாக்களித்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அதாவது பிஜேபிக்கு 10.1% வாக்களித்திருந்தாலும் அதைவிட 1.2% அதிகமாக அண்ணாமலை முதலமைச்சராக வருவதற்கு ஆதரவு அளித்திருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
பார்த்தால் தமிழக மக்கள் ஸ்டாலினை முதலமைச்சராக அதிகம் பேர் விரும்பினாலும் அது அவர் கட்சியை விட குறைவான வாக்குகளை பெறுகிறார். எடப்பாடி அவர்கள் கட்சியை விட 0.7% வாக்குகள் அதிகம் பெறுகிறார். அண்ணாமலை கட்சியை விட 0.12% வாக்குகள் அதிகம் பெறுகிறார். கட்சியை விட அதிக மக்கள் ஆதரவு கொண்டவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். பிஜேபியானது அடுத்த தேர்தலில் பாட்டாளி மக்கள் போன்ற கட்சிகள் அவர்களின் கூட்டணியில் இருப்பார்களா என்பது சந்தேகமே. ஆனால் அதிமுக கூட்டணிக்கு பாமக போன்ற கட்சிகள் வரவும் வாய்ப்புள்ளது என்பதால் அடுத்த தேர்தலில் எடப்பாடி அவர்கள் முந்தலாம். இந்த தேர்தலில் எடப்பாடி அவர்கள் 10 சீட்டுகளை வெற்றி பெற்றால் பாட்டாளி மக்கள் போன்ற கட்சிகளை இழுத்து அவர் தன்னுடைய வாக்கு சதவீதத்தை சுமார் 30% உயர்த்தலாம், 27% உயர்த்தலாம். விஜய்க்கு 15 பேர் என்பது 15% என்பது 5000 பேர்லேயே. ஆனால் 6 கோடி வாக்காளர்களில் விஜய்க்கு 15% வாக்களிக்க மாட்டார்கள். அதிகபட்சமாக 4 முதல் 8% வாக்களிப்பார்கள். மீதி உள்ள 7% வாக்குகளை இழுத்தால் 34% வாக்குகள் பெற்று 2% வாக்குகள் வித்தியாசத்தில் எடப்பாடி திமுகவை தோற்கடிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த தேர்தலில் எடப்பாடி 10% வாக்குகளை பெற்று தன்னை 10 இடங்களை பெற்று தன்னை தலைவராக நிரூபித்தாலே அது எடப்பாடிக்கு போதுமானதாக இருக்கும். இல்லை 30க்கு மேல் அதிக 30% மேல் வாக்குகளை பெற்றாலும் எடப்பாடி தன்னை ஒரு தலைவராக நிரூபிக்கலாம். 96இல் தோற்றாலும் ஜெயலலிதா அவர்கள் பெற்ற 24% வாக்குகள் தான் பாட்டாளி மக்கள் கட்சி, சுமார் 4% வாக்குகளை பெற்ற பாட்டாளி மக்கள் கட்சி, 7% வாக்குகளை பெற்ற மதிமுக ஆகியவற்றை தங்கள் பக்கம் இழுத்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. 3% வாக்குகள் பெற்ற பிஜேபியும் அவரின் பின்னால் சென்றன. கணிப்புகளானது திமுகவுக்கு 30% ஆதரவே உள்ளன. எதிரணிகள் பிரிந்து கிடைப்பதாலேயே அவர்கள் வெற்றி பெற முடிகிறது என்பதையும் காட்டுவதாக அமைந்து உள்ளது குறிப்பிடத்தக்கது. எடப்பாடிக்கு ஒரு தேவை, வெற்றி கொடுத்தால் எதிர்கட்சியிலிருந்து சில கட்சிகள் அவர் பக்கம் வர வாய்ப்பு உள்ளது.